கும்பகோணத்தில் சோழ மண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு மற்றும் மாஸ் கல்வி நிறுவனம் சார்பில் சோழமண்டல வேளாண் திருவிழா குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே சென்னை சாலையில் உள்ள மாஸ்கலை அறிவியல் கல்லூரியின் சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு, தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு மற்றும் ஆற்காடு அரிசிய திருவிழா குழுவின் வழிகாட்டுதலுடன் மாஸ் கல்வி நிறுவனம் சோழமண்டல வேளாண் திருவிழா குறித்து ஆலோசனைக் கூட்டம் மாஸ் கல்வி நிறுவன தாளாளர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் நம்மாழ்வார், நெல் ஜெயராமன், திருவள்ளூர் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் துணை முதல்வர் சரவணன், சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு தலைவர் ராஜேந்திரன், துணைத் தலைவர் மயில்வாகனன், ஆலோசகர் மருத்துவர் பாலசுப்பிரமணியன், தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு தலைவர் உழவன் பாலு, செயலாளர் சிவசங்கரன், துணைத் தலைவர் கங்காதரன், பயிற்றுநர் சதீஷ்குமார், ஒருங்கிணைப்பாளர் உதயசங்கர் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் வருகிற ஜூன் மாதம் இறுதிக்குள் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள், இளைஞர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக விவசாய கண்காட்சி நடைபெறவுள்ளது. இந்த கண்காட்சியில் விவசாயம் சார்ந்த பல்வேறு பிரமுகர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த கண்காட்சியில் இயற்கை பூச்சி விரட்டல்கள், பாரம்பரிய நெல் விதைகள், ஒருங்கிணைந்த விவசாய முறை, காளான் வளர்ப்பு, தேனீகள் வளர்ப்பு, ட்ரோன் செயல்பாடு, பட்டுப்பூச்சி வளர்ப்பு, ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை ஆகியவை குறித்து மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விவசாய கண்காட்சி 2 நாட்கள் நடைபெறுகிறது. இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.